இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம இந்திரா கேங் இருக்காங்கல்ல, இந்திரா, சுபா, காவியா எல்லாருமே சேர்ந்து நம்ம ராகினியை வந்து தெறிக்க தெறிக்க ஓட விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, என்ன காவியா வாயெல்லாம் நீளுது, ரொம்ப பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இந்திரா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன சின்னத்தை எப்போ பார்த்தாலும் அடக்க ஒடுக்கமாக இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, வாய் இருந்தால் எல்லாருமே பேசத்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹேமா சுபாலாம் சொல்கிறாங்க, ஆமாம் நாங்களும் முன்னாடி வந்து அமைதியாக தான் இருந்தோம், இப்போ இந்திரா பேச்சை கேட்டு நாங்கள் பேச ஆரம்பிக்கலையா, அது மாதிரி தான் காவியாவும் இன்னும் உங்களை வெளுத்து வாங்க போகிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஓ அப்படி ஆகி போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகினி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா சொன்னோடனே இவங்க வந்து சுபா வந்து அவங்க ஹஸ்பண்டு கூட வந்து மதுரைக்கு போயிடுவா, ஹேமா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா, அதுக்கடுத்து நீ மட்டும்தான் இங்கே இருக்கணும், என்னை தான் தேடி வரணும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. உடனே அக்கா இதுக்கெல்லாம் பயப்படாதக்கா, நீ தனியாக நின்று உன்னால் ஜெயிக்க முடியும்க்கா, இவங்க என்ன சும்மா அவங்க வாயாலே சும்மா அவங்களே புகழ்ந்து பேசுகிற ஆளுங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. என்னையவா இப்படி சொல்கிறீங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராகினி போயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சுபாவோட ஹஸ்பண்ட் வந்துடுறாரு. வாங்க மாமா இப்போ தான் வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்குறாங்க. ஆமாம் இந்திரா இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும், அக்கா உங்கள் கூட கூட்டு போகிறீங்களாம்ல மதுரைக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நான் கூட்டு போகிறேன், அவளுக்கும் குழந்தைக்கு செக்கப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதனால் அங்கே போனால் தான் சரியாக இருக்கும், அதனால் கொஞ்ச நாள் அங்கே போய் தனி குடித்தனம் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுபாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்க சுபா வந்து சொல்கிறாங்க, இந்திரா எனக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அங்கே போய் 2 பேருக்கு தானே சமைக்கணும், அதான் கஷ்டமாக இருக்குது, இங்கேனா எல்லாத்துக்கும் சேர்த்து சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அது வேறு அங்கே போய் மெஸ் ஆரம்பிச்சிட போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சுபாவோட ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ராகினி வந்து கோவமாக புகஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம சுபாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, எல்லாருமே இங்கே ஜாலியாக இருக்கீங்க, அங்கே பாருங்கள் ஒரு ஆள் மட்டும் கோவத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்கள சும்மா அம்புழுக்கலாமா, அம்மா தான் இல்லை இல்லை வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மாமா சொல்கிறீங்க, நீங்கள் எங்கள் கட்சியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்திரா கேட்குறாங்க. ஆமாம் நான் எப்போயுமே உங்கள் கட்சி தான், ராகினி சித்தி பண்ண வேலையெல்லாம் எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறீங்களா, எனக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து கெடுதல் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், இப்போ தான் ஆள் இல்லை அவங்கள ஓட விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வேலைக்காரி கௌரி இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு, கௌரி எனக்கு தலைவலியாக இருக்குது, ஒழுங்கா டீ போட்டு கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌரி வந்து அம்மா என்ன டீ போடணும், இஞ்சி டீ சுக்கு டீ அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இந்திராவும் நம்ம இவங்க இருக்காங்கல்ல காவியாவும் சொல்கிறாங்க, ஹேமாக்கா சுபாக்கா நீங்கள் போய் ஆரம்பிங்க, பின்னாடி நாங்கள் வந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விறுவிறுன்னு ஹேமாவும் சுபாவும் வராங்க. கௌரி நீ இரு, நீ நாங்கள் போய் டீ போட்டு கொடுக்கோம் அத்தைக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நானே போடுறேம்மா அப்படிங்கிற மாதிரி கௌரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் போட வேண்டாம், நீ இரு நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. நீ இங்கே வழக்கமாக உங்கள் அத்தைக்கு சாரி உங்கள் முதலாளிக்கு என்ன வேலை பார்ப்பியோ அந்த வேலையே பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஹேமா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கௌரிக்கு வந்து ஒன்றும் புரியலாமா, என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இந்திராட்ட கேளு, இந்திரா சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்திரா சொல்கிறாங்க, நீ தான் சிங் சிங் சிங்கி தட்டுவியே, அது மாதிரி நீ வாட்டில் அவங்களுக்கு பின்னாடி உட்காந்து தட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கௌரிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கரமான அவமானமாக போச்சு. அவங்க கம்முன்னு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க.
அடுத்து உள்ளே போய் ஹேமாவும் சுபாவும் சும்மா இருக்காமல் டீயில் வந்து காப்பித்தூளுக்கு பதிலாக இதை அள்ளி போட்டாங்க, மிளகாத்தூள் அள்ளி போட்டாங்க. சும்மா அள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி போட்டு கொண்டு வந்து நம்ம ராகினி கிட்ட கொடுக்காங்க. ராகினி அதை குடிச்சு பார்த்துட்டு, ஏ என்ன இப்படி உரப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் நம்ம ஹேமா வந்து சொல்கிறாங்க, அக்கா உங்களை மஞ்சள் டப்பாவில் இருக்கிறதானக்கா போட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஹேமா இப்படி சொல்கிற, நான் ஆரஞ்சு டப்பாவில் இருக்கிற எடுத்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மசாலா டீக்கு பதில் சில்லி டீயாக மாறிடுச்சு போலயே, சரி விடுங்க ராகினியத்தை குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இதெல்லாம் மனுஷன் குடிப்பானா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கோவத்திலே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து என்ன பழி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுப்பாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, பேசாமல் உங்களை எண்ணெயெல்லாம் ஊற்றி வழுக்க வச்சாங்கல்ல அது மாதிரி எண்ணெய் ஊற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, மாமா இதெல்லாம் ஓல்டு டைலாக் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓல்டு டைலாக்கா, பரவாயில்ல, ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க, அதனால் நீங்கள் வந்து இந்த டைலாக்கே இதே ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராகினி நடந்து வர இடத்துல வந்து எல்லாருமே எண்ணெயை கொட்டிட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக ராகினி வேறு வெளியில் வந்துடுறாங்க. கௌரி அந்த நேரத்தை தடுத்துட்டு, அம்மா நீங்கள் எங்கம்மா போகிறீங்க, இருங்கம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் வாங்க வேண்டாம், எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு நடந்து வராங்க. டக்குன்னு பார்த்தா வலிக்கு சர்ருன்னு வந்துடுறாங்க. வடிவேல் வர்ற மாதிரி வந்தோடனையும் நம்ம இந்திரா வந்து தடுத்து பிடிச்சிடுறாங்க. இந்திரா பிடிக்கலாம் கீழே வந்திருப்பாங்க. என்னத்த இப்படி வாரீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் இங்கே யார் எண்ணெய் கொட்டுறது, ஏ கௌரி கௌரி அப்படிங்கிற மாதிரி கௌரி கூப்பிட்டு வீட்டை நல்லா க்ளீன் பண்ண பாட்டியா, பாரு இங்கே பாரு என்ன கொட்டி கிடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா நான் நல்லா தான்மா க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை க்ளீன் பண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தில் அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. போய் கோவத்தில் இருக்காங்க. ஆனால் கீழே அந்த வழுக்கும் போது செல்லை வந்து கீழே போட்டுறாங்க. செல்லை வந்து விவரமாக வந்து நம்ம சுபாவோட ஹஸ்பண்ட் வந்து எடுத்து வச்சுக்கிட்டாரு. அடுத்து அவங்க உள்ளே போனவுடனே இந்திரா வந்து திட்டுறாங்க, என்ன இந்திரா இப்படி போய் பிடிச்சிட்ட, கீழே வந்தால் இடுப்பு இடுப்பு உடஞ்சி கிடக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை எனக்கே அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் பாவம் ஆயிடுச்சு, அதான் பிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. காவியா வந்து சொல்கிறாங்க, என்னைய சொல்லிட்டு நீ மட்டும் பாவப்படுறியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க அதை விடுங்க, அடுத்து என்ன பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சுபாவோட ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து அவங்களோட மொபைல் சிக்கியிருக்கு, அவங்க வந்து மொபைல் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க, அதனால் என்ன பண்ணுவோம்னா அந்த மொபைலை ஒளிச்சு வச்சுருவோம், ஒளிச்சு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக மொபைலை தேடிட்டே அலையட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுபாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து சேலைக்குள்ளே வந்து அந்த மொபைலை மறைச்சி வச்சிருந்தாங்க. இன்னும் 10 எண்ணுவேன், 10 எண்ணுக்குள்ளே ரூம்லேருந்து வெளியில் வருவாங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு மொபைல் எங்கே போச்சு, ஐயோ கையில் தானே வச்சுருந்தேன் கீழே வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராகினி வெளியில் வராங்க. ஏய் கௌரி என் மொபைலை பார்த்தியா, மொபைலை பார்த்தியான்னு கேட்காங்க. இல்லையம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் மொபைலை காணும் தேடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ அத்தை உங்கள் ஐயோ சித்தி உங்கள் மொபைலை காணுமா, இருங்க நானும் தேடுறேன் நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பாவோட ஹஸ்பண்ட் தேடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா எல்லாருமே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ராகினிக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியல, தலையில் கை வச்சு ஒரு மாதிரி கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.